பூவுளோனுக்கு முயர் தேவர் கோனுக்கும் எழு பூவில் யாவர்க்கும் வர் துன்பு தீர்த்திடுமே. பூதசேனைக்குள் ஒரு கோடி சூரிய பிரபை போல மாய கரிய கங்குல் நீக்கிடுமே. பூதி பூசி பரம தோலை மேல் இட்டதொரு போர்வை போல் நேட்டுரை மருங்கு சேர்த்திடுமே. போரிலே நிறுத்தமிடு வீரமாலட்சுமி மகிழ் பூசை நேசித்து மலர் தும்பை சாத்திடுமே. பாவரூப கொடிய சூரனார் பெற்ற பல பாலர் மாள தசைகள் உண்டு தேக்கிடுமே. பானுகோப பகைஞன் மேனி சோர குருதி பாயவே வேட்டியிரு துண்டமாக்கிடுமே. பாடு சேர் யுத்த கள மீதிலே சூற்று நரி பாறு பேய் தூய்த்திட நினங்களூட்டிடுமே. பாடியாடி பொருத போரிலே பத்திர கபாலி சூல படையை வென்று தாக்கிடுமே. ஆவலாக துதிசை பாவலோர் மெய்கலிகளாம கோர களை லைந்து நீக்கிடுமே. யாருமே அற்றவன் என் மீதொராபத்துற வராமலே சுற்றிலும் இருந்து காத்திடுமே. ஆடல் வேல் நற்படைகள் ஆனையாவுக்கு முதல் ஆனையா வைத்து வலம் வந்து போற்றிடுமே. ஆல காலத்தை நிகர் கால சூலத்தையும் மராத பாசத்தையும் அறிந்து போட்டிடுமே. மேவலார் மூப்புறமும் நீரவே சுட்ட ஒரு மேருவா வீற்பரம தந்த பாக்கியவார். வேடர் மானுக்கு முயர் தேவயானை குமிசை வேலர் தாளை தொழுதுயர்ந்த வாழ்க்கையினார். வீறு சேர்மிக்க கணநாதனார் எட்டு வகை வீரநேய தமய என்ற தோட்டுடைவோர். மேன்மையாம் லட்சரத வீரர் பூஜிக்கவர் வீரவாகு தலைவர் வென்ற வாட்படையே. யாருமே அற்றவன் என் மீதொராபத்துற வராமலே சூற்றிலும் இருந்து காத்திடுமே. வீரவாகு தலைவர் வென்ற வாட்படையே.